Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இவ்வுலகில் எத்தனையோ பழ வகைகள் உள்ளன. தமிழகத்தில் உள்ள பழ வகைகளுள் சிறந்தவையாக கருதப்படுவது முக்கனிகள் என்று நாம் அழைக்கும் மா, பலா மற்றும் வாழை ஆகியவைகளாகும். இந்த மூன்று பழங்களிலும் வருடம் முழுதும் மக்களின் பசியாற்றக்கூடிய பழம் என்றால் அது வாழைப்பழமே ஆகும். இது மிகவும் மலிவானதும் வருடத்தின் எல்லா காலநிலைகளிலும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் என்றால் அது மிகையாகாது. அனைவரும் விரும்பக்கூடியது இந்த மூன்று பழங்களுள் வாழைப்பழமே ஆகும். இவ்வாறு முக்கனிகளில் சிறந்தது என்பது வாழைப்பழம் என்பதில் ஐயம் ஏதுமில்லை. இதன் தாயகம் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகள் என்று நம்பப்படுகிறது. ஆனால் 150 நாடுகளுக்கும் மேலாக இந்த வாழை பயிரிடப்படுகிறது. 1000க்கும் மேலான வாழை இனங்கள் உள்ளன. பண்புகளின் அடிப்படையில் இவற்றை 50 வகைகளாக நாம் பிரிக்கலாம். உலகத்தின் மிகப்பெரிய வாழை மரம் என்று அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மரமானது பாப்புவா நியூ கினியா என்ற நாட்டில் உள்ளது. இந்த நாடு இந்தோனேஷியாவிற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையே அமையப்பெற்றிருக்கிறது. மூசா இன்ஜென்ஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் இந்த வாழைப்பழத்தை பற்றிய சில அரிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆர்வமுடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. பாப்புவா நியூகினியா நாட்டில் இருக்கக்கூடிய உலகத்தின் மிகப்பெரிய இந்த வாழை மரங்கள் 1000 முதல் 2000 மீட்டர் உயரமான அடர்ந்த மலைப்பகுதிகளில்தான் காணப்படுகின்றன. இதனை காட்டு வாழை என்றும் மக்கள் அழைக்கின்றனர். இந்த வாழை மரம் 70 அடி வரை வளரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு தென்னை மரத்தின் உயரத்திற்கு இந்த வாழை மரம் வளரும். இந்த மரத்தின் அடிப்பகுதியின் குறுக்கு வெட்டு நீளம் 7 அடிக்கு மேலாக இருக்கிறது. இதனுடைய இலை 16 அடி நீளத்துடன் 3 அடி அகலம் வரை வளரக்கூடியது. இங்குள்ள மக்கள் இந்த வாழை இலையை தற்காலிக குடிசைகள் அமைக்க பயன்படுத்துகிறார்கள். அந்த அளவிற்கு இது அகலமான ஒரு இலையாகும். பொதுவாக ஒரு வாழைக்குலையில் 10 சீப்புகள் பழம் இருக்கின்றன. ஒரு சீப்பில் சுமார் 10லிருந்து 20 பழங்கள் இருக்கும். ஆக ஒரு வாழைக்குலையில் சுமார் 200 பழங்கள் வரை இருக்க வாய்ப்பு உள்ளது. நன்கு பழுத்த இந்த காட்டு வாழைப்பழம் ஒரு பிறந்த குழந்தையின் அளவிற்கு பெரியதாக இருக்குமாம். பிறந்த குழந்தை சுமார் 3 கிலோ எடை இருக்கும். அதே போல சுமார் 3 கிலோ எடைக்கு சமமாக இந்த வாழைப்பழம் இருக்கும். ஒரு வாழைப்பழத்தை வாங்கினால் ஒரு குடும்பம் 2 அல்லது 3 நாட்கள் வரை சாப்பிட முடியும் என்றால் அதன் அளவினை நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. இந்த காட்டு வாழை இனமானது Malaysia, Indonesia, Philippines, Papua New Guinea ஆகிய நாடுகளில் அதிகம் காணப்படுகிறது. இதனை நம்மால் சாகுபடி செய்ய முடியவில்லை. காட்டுப்பகுதிகளில் மட்டுமே இது இயற்கையாக வளர்ந்து பயனளிக்கிறது. இதனால் இதனை பயிரிட விவசாயிகளால் முடியவில்லை. வாழை வகைகளில் இது அதிசயமான வாழையாகும். ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் விரும்பி உண்பது வாழைப்பழமே என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. இந்த உலகின் மிகப்பெரிய வாழை மரம் 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் 1989ஆம் ஆண்டுதான் ஆராய்ச்சியாளர்கள் மூலம் இப்படி ஒரு வாழை மரம் இருப்பது உலகிற்கு தெரிய வந்தது. அதனை அடுத்து இந்த வாழை மரத்தை பார்க்கவும் இந்த பழத்தை சாப்பிடவும் பாப்புவா நியூகினியா நாட்டிற்கு சுற்றுலா பயணிகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த மர்மமான மகத்தான வாழைமரம் கற்காலத்திலிருந்தே இருந்து வருகிறது என பாப்புவா தொல்லியல் மையத்தைச் சேர்ந்த ஒரு ஆராய்ச்சியாளர் கூறுகிறார். இது மியூசேசி குடும்பத்தைச் சேர்ந்தது. இதன் பொதுவான பெயர் ஜெயண்ட் ஹைலேண்ட் பனானா என்பதாகும். இந்த மரத்தை வெப்பமண்டலத்தில் தாழ்வான இடத்தில் வளர்க்க முடியாது. மேட்டு பகுதியில், அதுவும் பகலில் குளிர்ச்சியான, இரவில் ஈரமான மற்றும் மிதமான காலநிலையிலேயே இதனை வளர்க்க முடியும். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தின் 3வது புதன்கிழமை இயற்கையின் மிகவும் பல்துறை சத்தான மற்றும் உலக அளவில் விரும்பப்படும் பழங்களில் ஒன்றான வாழைப்பழத்தின் சிறப்பினை கொண்டாட இந்த உலகம் ஒன்று கூடுகிறது. அந்த நாளை உலக வாழைப்பழ தினம் என்று கொண்டாடுகின்றனர். தாவரவியலின் அடிப்படையில் வாழைப்பழம் ஒரு கொட்டையில்லாத பழமாகும். இது மரவகையை சார்ந்தது அல்ல. நாம் இதனை வாழை மரம் என்று சொன்னாலும் உலகின் மிகப்பெரிய மூலிகை வகையை சார்ந்தது என்பது பலரும் அறிந்திடாத ஒரு உண்மை.
இதில் பொட்டாசியம் சத்து மிகுந்து உள்ளதோடு நுண்ணூட்ட சத்துக்களான vitamin A, vitamin B, vitamin C, B6 மற்றும் இரும்புச்சத்து, மெக்னீசியம், சோடியம் ஆகியவற்றை வாழைப்பழம் நமக்கு வழங்குகிறது. ஈஷா யோக மையத்தில் வழங்கப்படும் ஒவ்வொரு வேளை உணவிலும் இதனால்தான் வாழைப்பழங்கள் ஓர் அங்கமாக இருந்து வருகிறது. வாழைப்பழத்தில் செரோட்டோனின் என்ற முக்கியமான ஹார்மோன் உள்ளது. இந்த ஹார்மோன் நமது நல்வாழ்விற்கும் சந்தோஷத்திற்கும் தேவையான மனநிலை மற்றும் உணர்வுகளை சமநிலையில் வைத்திருக்கும். முக்கனிகளில் மா, பலா, வாழை என்று கடைசியில் இதனுடைய பெயர் இடம்பெற்றிருந்தாலும் உலக மக்களால் தினமும் விரும்பி சாப்பிடப்படும் முதல் பழம் வாழைப்பழமே. சுப காரியங்கள் அனைத்திலும் முதலிடம் பெறுவதும் குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவன் வரை விரும்பி உண்ணும் பழமாகவும் இது உள்ளது. அரேபிய மொழியில் பனானா என்றால் விரல் என்பது பொருள். முற்காலத்தில் வாழைப்பழம் ஒரு விரலின் நீளம்தான் இருக்குமாம். எனவேதான் இது ஆங்கிலத்தில் பனானா என்ற பெயரை பெற்றது. இந்தியாவின் எல்லைகளுக்கு வாழைப்பழங்களை அறிமுகப்படுத்திய அலெக்சாண்டருக்கு ஒரு பங்கு இருந்ததாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமஸ்கிருதத்தில் இதனை கதலி பழம் என்று அழைக்கிறார்கள். வாழைப்பழத்திற்கு கதலி, ரசகதலி, பூங்கதலி, ரஸ்தாலி, மோரிஸ், ரோபஸ்டா, பச்சை நாடன், கல்வாழை, சிறுமலை, செவ்வாழை, நேந்திரம் போன்ற பல்வேறு வகைகள் உண்டு. 20 திராட்சை பழங்கள், 4 பேரிச்சை பழங்கள், 2 ஆரஞ்சு பழங்கள் ஆகியவற்றிலுள்ள சத்துக்கள் அனைத்தும் ஒரே ஒரு வாழைப்பழத்தில் உள்ளது என்பது நம்மையெல்லாம் ஆச்சரியப்படுத்தும் ஒரு உண்மையாகும். வாழை ஒரு நஞ்சு முறிப்பான். அதனால்தான் வாழை இலையில் சாப்பிடும் பழக்கம் நம் முன்னோர்களிடையே இருந்து வந்தது. குறை பிரசவத்தில் பிறக்கும் குழந்தைகளை தற்போது இன்குபேட்டரில் வைத்து பாதுகாத்து நாம் உயிர் பிழைக்க வைக்கிறோம். தொழில்நுட்பங்கள் இல்லாத காலத்தில் குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தையை ஒரு வாழை இலையில் படுக்க வைப்பார்கள், பாதுகாப்பார்கள். ஒரு வாழை இலையில் அந்த குழந்தையை வைத்து மற்றொரு வாழை இலையினாலே மேற்புறமாக போர்த்தி வைத்தால் குழந்தை பிழைத்துவிடும். இப்படி உயிரை காத்து அவர்களை வாழ வைக்கும் தன்மை கொண்டதால் தான் இதற்கு வாழை என்ற பெயர் வந்தது. எனவே வாழை என்பது ஒரு காரண பெயராகும். இப்பழம் இனிப்பின் உச்சம் மட்டும் அல்ல, இது ஆரோக்கியத்தின் அடித்தளம்.
மங்கள காரியங்களுக்கும் ஆலய விழாக்களிலும் திருமணம் மற்றும் புனித காரியங்கள் போன்ற எதுவானாலும் வாயிலில் முதலில் வாழை மரம் கட்டப்படுகிறது. வாழையடி வாழையாக நம் குலம், நம் வம்சம், நம் தலைமுறை அனைத்தும் தலைத்தோங்க வீட்டிற்கு ஒரு வாழை மரம் வளர்ப்போம். பசுமையானதோர் உலகை நம் எதிர்கால சந்ததியினருக்கு கொடுப்போம் என்ற உறுதியேற்போம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.